Meenakshi Faculty of Yoga Science and Therapy, B S c and M S c Yoga. Apply now.
தூத்துக்குடியில் மீன்பிடிப்பில் ஈடுபடும் பகுதிகளில் செயற்கை பவளப்பாறைகளை போடுவதால் வலைகள் சேதமுறுவதாக புகார் தெரிவிக்கும் விசைப்படகு மீனவர்கள் மீன்பிடி பகுதிகளில் இல்லாமல் தீவின் அருகாமையில் பாறைகளை போட வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளனர். தூத்துக்குடி விசைப்படகு மீனவர்கள் தூத்துக்குடி முதல் கூடங்குளம் வரையிலான பகுதிகளில் ஆழ்கடல் மீன்பிடிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். நிலையில் தமிழக அரசின் மீன்வளத்துறை சார்பில் மத்திய அரசின் உதவியோடு கடல் பகுதிகளில் மீன்களின் இனப்பெருக்கத்திற்காக செயற்கை பவளப்பாறைகளை கடலில் அமைத்து வருகின்றனர். இப்பணி கடந்த இரண்டு மாதங்களாக நடைபெற்று வரும் நிலையில் நேற்று மீன்பிடி தடைக்காலம் முடிந்து தூத்துக்குடி விசைப்படகு மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க சென்றனர். அப்போது செயற்கை பவளப்பாறைகளில் சிக்கி வலைகள் சேதமானதால் மீன்களை பிடிக்க முடியவில்லை என மீனவர்கள் கவலை தெரிவித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து பாதிக்கப்பட்ட விசைப்படகு மீனவர்கள் தாங்கள் தொழில் செய்யும் தூத்துக்குடி ஆழ்கடல் பகுதி முதல் கூடங்குளம் கடல் பகுதி வரையிலான இடத்தில் இந்த செயற்கை பவளப்பாறைகளை அமைக்காமல் மீனவர்கள் தொழில் செய்யாத தீவு பகுதிகள் அருகே செயற்கை பவளப்பாறைகளை அமைக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் இந்த விஷயத்தில் தமிழக அரசு மற்றும் மீன்வளத்துறை உடனடியாக தலையிட்டு மீனவர்களின் வாழ்வாதாரம் பாதிக்காத வகையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்துள்ளனர்.
தூத்துக்குடி மாவட்ட விசைப்படகு தொழிலாளர் சங்கத்தின் சார்பாக தமிழ்நாடு அரசுக்கு நாங்கள் ஒரு முக்கிய வேண்டுகோளை வைக்க விரும்புகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு மாதம் தடை காலம் முடிஞ்சு நாங்கள் நேற்று தான் மீன் பிடிக்க கடலுக்கு போயிருக்கோம். ஆனால் அங்கே போனால் எங்களுக்கு ஒரு பேர் அதிர்ச்சி காத்திருக்கு. என்னன்னு பார்த்தா, மீ மீன் வளத்தை பெருக்கிறேன், பவளப்பாறையை காப்பாத்துறேன்னு சொல்லிட்டு எங்களுடைய வாழ்வாதாரத்தை, மீனவருடைய வாழ்வாதாரத்தை மத்திய அரசும் மாநில அரசும் சேர்ந்து போட்டி போட்டு அழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதாவது இந்த கல்லை கொண்டு போய் நாங்கள் வந்துட்டு அஞ்சு நாட்டிகளுக்கு உள்ள மீன் பிடிக்க கூடாது, அஞ்சு நாட்டிகளுக்கு வெளியே தான் மீன் பிடிக்கணும். ஆனா இவங்க பவளப்பாறையை வளர்க்கன்னு சொல்லிட்டு அஞ்சு நாட்டிகள்ல இருந்து பத்து ப பதினஞ்சு நாட்டிகள் வரைக்கும் கடல்ல கல்லை கொண்டு போய் தள்ளுறாங்க. எங்களால மீன் பிடிக்க முடியாது. ஏன்னா கடல் வளத்தை பாதுகாக்கிறாங்க. தமிழ்நாடு அரசால தடை செய்யப்பட்டிருக்கு. மத்த கோர்ட்டு நீதிமன்றம் ஒரு சில தொழில்களை தடை பண்ணிருக்கு. அதையும் தாண்டி என்ன பார்க்காங்க அப்படின்னா, கடல்ல குழி தோண்டி ஒரு சில பேர் கடல் வளத்தை அழிக்காங்க. அதையெல்லாம் காப்பாத்துறதுக்கு வழி இல்லாம எங்களுடைய தூத்துக்குடி மாவட்ட விசைப்படகு தொழிலாளருடைய வாழ்வாதாரத்தை அழிக்கிறதுலயே மத்திய அரசும் மாநில அரசும் போட்டி போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதை நாங்க தூத்துக்குடி மாவட்ட விசைப்படகு தொழிலாளர் சங்கம் வன்மையா கண்டிக்கிறோம்.